என்னோட பேர் பாலா. இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, இன்றைக்கி பால் பவுடரை வச்சு ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கப்பு சீனி எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். சீனியை கரைச்சிக்கலாம். ஒரு சின்ன கம்பி பதத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. பாருங்க, இப்படி கம்பி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. பாகு லேசாக ஒட்டணும், அப்படி லேசாக கொதிக்கட்டும். இது வந்து மில்க் கேக் தாங்க பண்ணி காமிக்க போகிறேன். மில்க் கேக்குன்னு சொல்லலாம், இல்லை பர்பி அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். இப்போ அதுக்காக தேவையான பொருள் பார்த்துடலாம். இது பாதாம் பாதாம் மில்க் எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு கப்பு. இல்லைன்னா பால் பவுட்ரு எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாதாம் மில்க் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து வெ வெண்ணிலா எசன்ஸ் வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஊற்றணும், ஒரு கா ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றலாம். அப்புறம் நெய், அதுக்கான தேவையான நெய் எடுத்துருக்குறேன். நெய் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். முந்திரி பிஸ்தாவும் திருவி வச்சுருக்கிறேன். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். ஒரு சிட்டிகை உப்பு. பாருங்க, கொதிச்சு சின்ன பாகு பதத்துக்கு வந்துருச்சு. ஒரு சின்ன சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன் வாசத்துக்காக. இது கூட பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுருங்க. ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாலும் சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய்யும் பால் பவுடரும் சேர்த்து இப்படி கிளறி விட்டுருங்க.
லேசாக பால் பவுட்ரு அப்படியே திரண்டு வரணும். அதான் கரெக்டான பதம். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பால்கோவா பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். அந்த பதத்தில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு அரை கப் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்றால கொஞ்சம் தள்ளி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நரம்பில் ஒரு நெய்யை தடவிட்டு இந்த ஸ்பூன் வச்சு அப்படியே அமுத்தி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம துருவி வச்சுருந்தோம்ல, அது பாதாம் பிஸ்தா, அது லேசாக அப்படி தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு அப்படியே லேசாக அமுத்தி விட்டுருங்க. இது பர்பி மாதிரி கட் பண்ண போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்தா பருப்பு இதையெல்லாம் சேர்ந்து உள்ளே போகிற மாதிரி அமுத்தி விட்ருங்க. இதெல்லாம் தேய்ச்சி விட்ருங்க நல்லாவே. தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ஆறுன பிறகு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிட்டுங்க. ஆறுன பிறகு கெட்டியாயிரும். கத்தியை வச்சு லேசாக சதுரமாக கீரல் போட்டுறேன். இப்போ சூடாக இருக்குது, ஆறுன பிறகு எடுத்துக்கலாம்.
கீரல் போட்டு வச்சுருக்கிறேன். பால் பர்பி ரெடி ஆயிடுச்சுங்க. பால் பர்பி இல்லைன்னா பால் கேக்கு ஆறிடுச்சுங்க. எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது. சூப்பரான பால் பர்பி ரெடிங்க. இது கடையில் வாங்க போனால் அறநூறு எழுநூறுபா சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு இந்த தீபாவளியை கொண்டாடலாம். பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
என்ன பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. அம்மா கொஞ்சம் கொடு.
ம்.
ம் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி.